வணக்கம் மாஸ்டர்ஸ். இப்போ வந்து நம்ம அசென்ஷன் ப்ராசஸ்னால் என்ன, அசென்ஷன் சிம்டம்ஸ்னால் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அசென்ஷன் ப்ராசஸ்னால் அப்கிரேடு. அசென்ஷனுக்கு கரெக்டான மீனிங், தமிழ் மீனிங் வந்து ஏற்றம். இப்போது அப்கிரேட் ஆகுது. என்ன அப்கிரேட் ஆகுதுன்னா, பிளானட் எர்த் வந்து அப்கிரேட் ஆகுது. பிளானட் எர்த் வந்து கலியுகத்துலேருந்து சத்தியுகத்துக்கு போகிறாங்க. ஸோ அதனால் எனர்ஜி வந்து மாறப்போகுது. அதுதான் அப்கிரேடு. இப்போ பிளானட்டோட எனர்ஜி மாறும்போது அந்த பிளானட் உள்ள வாழ்கிற மக்கள், பிளான்ட்டு, செடி, விலங்கு எல்லாமே வந்து அப்கிரேட் ஆகணும். இதில் பிளான்ட்டுக்கும் அனிமலுக்கும் எந்த வித பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி நேச்சரோட கனெக்டடு. அதனால் அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக கஷ்டமாக இருக்காது. பட் ஹியூமன்ஸ்க்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம மைண்டால் ரொம்ப செப்ரேட் ஆகிருக்கும், நேச்சரோட இருந்து ரொம்ப செப்ரேட் ஆகிருக்கும். அதனால நம்மளுக்கு தான் வந்து அப்கிரேட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஆக்சுவலாக இது நார்மலாக எல்லாருக்குமே நடக்கும். பட் Meditation பண்ணும்போது கொஞ்சம் அந்த எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அசென்ஷன் ப்ராசஸ்னால் என்னென்னா, நிறையா லைட் எனர்ஜி வருது, அதாவது காஸ்மிக் எனர்ஜி வருது. காஸ்மிக் எனர்ஜி வந்து என்ன பண்ணுன்னா, நம்ம உடம்புல கோடிக்கணக்கான செல்ஸ் இருக்குது. இந்த கோடிக்கணக்கான செல்ஸை வந்து கிளியர் பண்ணும், க்ளீன் பண்ணும். இப்போது அந்த செல்லுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குன்னா, நிறைய மெமரிஸ் இருக்குது. பாஸ்ட் லைஃப் மெமரி, ப்ரெசன்ட் லைஃப்பில் நம்மளுக்கு ஏற்பட்ட காயம், அப்புறம் பரம்பரை வியாதி, நம்மளோட சோம்பேறித்தனம், நம்மளோட குவாலிட்டி எல்லாமே அதை நான் அந்த செல் வந்து தான் முடிவு பண்ணும். எப்படி நம்ம இருக்கிறோன்றதே வந்து அந்த செல்லுக்குள்ளே இருக்கிறது தான். ஸோ நம்ம ஒரு அழுக்கு மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த செல்லு வந்து அழுக்கு மாதிரி இருக்குதுன்னா அந்த செல்லை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இந்த காஸ்மிக் எனர்ஜி வருது. ஆக்சுவலாக இப்போ அப்கிரேட் ஆகிட்டுருக்கு. நீங்கள் தியானம் பண்ணாலும் சரி, பண்ணலனாலும் சரி, எல்லாருக்குமே வந்து இந்த எனர்ஜி வந்துட்டு தான் இருக்குது. கலெக்டிவாக எல்லாருமே ரிசீவ் பண்ணுவாங்க. இதில் பர்சனலாக எந்த அளவுக்கு நீங்கள் அந்த எனர்ஜியை யூஸ் பண்ணி உங்கள் சோல் எவல்யூஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்கன்றது உங்களோட சாய்ஸு ஆக்சுவலாக. ஸோ இந்த எனர்ஜி வந்து என்ன ஆகும்னா, அந்த செல்லை க்ளீன் பண்ணும். அந்த க்ளீன் பண்ணும்போது அந்த க்ளீன் ஆன இடத்துல கொஞ்சம் ஸ்பேஸ் கிடைக்கும். அந்த ஸ்பேஸில் லைட் எனர்ஜி ரிசீவ் ஆகும், காஸ்மிக் எனர்ஜி, அதாவது லைட் கோஷன்ட்டு. எந்த அளவுக்கு லைட் கோஷன்ட் நீங்கள் ரிசீவ் பண்ணுறீங்க அப்படின்றது, நீங்கள் எவ்வளோ ரிசீவ் பண்ணிக்க முடியுதோ, எவ்வளோ க்ளீன் பண்ணிக்க முடியுதோ, அது உங்களோட பர்சனல் சாய்ஸு.
லைக் Meditation பண்ணும்போது கொஞ்சம் நிறையா இருக்கும். Meditation பண்ணலனாலும் வரும், பட் Meditation பண்ணும்போது இன்னும் நிறையா இருக்கும், ரிசீவ் பண்ணிக்க முடியும். ரிசீவ் பண்ணுறது மட்டும் முக்கியம் கிடையாது. இந்த லைட் எனர்ஜியை எந்த அளவுக்கு தக்க வச்சுக்கிறோம், சஸ்டெயின் பண்ணிக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த காஸ்மிக் எனர்ஜியை நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து உயர்வான எண்ணம், உயர்வான செய்கை, பேச்சு, பார்க்கறது, கேட்கறது, சாப்பிட்றது எல்லாமே உயர் தரத்தில் இருக்கணும். அப்போது இந்த லைட்டு நம்ம உடம்புல தங்கும். ஏன்னா அது வந்து ஹையாக வைப்ரேட் ஆகிட்டு இருக்கும், செல்லு வந்து ஹை வைப்ரேஷனில் இருக்கும். அதனால இதை வந்து தங்க வச்சுக்கணுன்னா இதெல்லாம் உயர்வான செய்கையில் இருக்கணும் எல்லாமே. சப்போஸ் நீங்கள் வந்து நெகட்டிவ் தாட்டு, நெகட்டிவ் இமோஷன்ஸு, சா நான்வெஜ் சாப்பிட்றது, ரொம்ப சோஷியல் மீடியா, டிவி பார்க்குறது, கதை கேட்குறது, மற்றவங்களோட கதையெல்லாம் நிறையா கேட்குறது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த லைட்டு தக்க வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது லோ வைப்ரேஷனுக்கு போயிடும், டவுன் ஆகிடும். ஸோ லைட் தங்காது, பட் கிளியர் ஆகும். சர்டன் சர்டன் கர்மாஸ் எல்லாம் கிளியர் ஆகிடும். பட் பட் லைட்டை தக்க வச்சுக்கும் போது மட்டும்தான் நம்ம வந்து ஃபிஃப்த் டைமென்ஷன் வேர்ல்டில் இருக்க முடியும். லைட்டை தக்க வச்சுக்க முடியலன்னா ஃபிஃப்த் டைமென்ஷன் வேர்ல்டுக்கு நம்ம என்டர் ஆக முடியாது. ஏன்னா பிளானட் எர்த் வந்து தேர்ட் டைமென்ஷன்லேருந்து ஃபிஃப்த் டைமென்ஷனுக்கு போகுது. ஃபிஃப்த் டைமென்ஷன்னா ஃபுல்லி கனெக்டட், எல்லாத்துக்கூடயும் கனெக்டட், நேச்சரோட கனெக்டடு, அனிமலோட கனெக்டடு, பிளான்ட்டோட கனெக்டடு, எல்லாருமே கனெக்டடு, ஒன்னஸில் இருக்கணும், செப்ரேட்டாக இருக்காது. இப்போ இப்போ எல்லாமே நீ வேறு நான் வேறேன்னு இருக்கிறது தேர்ட் டைமென்ஷன். ஸோ அந்த மாதிரி செப்ரேட்டாக இல்லாமல் ஒன்னஸில் இருக்கணும்னா ஃபிஃப்த் டைமென்ஷன். அப்போது அந்த லெவலுக்கு போகணுன்னா இந்த செல்ஸ் எல்லாம் க்ளீனாகும், அந்த எனர்ஜி வந்து தங்கும். அப்போ தான் அந்த கனெக்டட்னஸ் வரும். ஸோ அதுக்கு தான் இந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இப்போ இதில் ரெண்டு விதமான க்ளீனிங் இருக்குது. ஒன்று வந்து நம்மளோட பாடி செல்ஸ் எல்லாம் க்ளீன் ஆகுது, இன்னொன்று வந்து பிரெயின் செல்ஸு. பிரெயின் செல்ஸை வந்து நியூரான்ஸுன்னு சொல்லுவாங்க. இப்போ நியூரான்ஸ் க்ளீன் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நர்வ் சிஸ்டம் எல்லாம் க்ளீன் ஆகுதுன்னா மென்டல் அஜிடேஷன்ஸ் இருக்கும், ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், இந்த மாதிரி. சப்போஸ் கோவப்படுறாங்க, ரொம்ப ஏற்கனவே நெகட்டிவ் தாட் இருக்குது, கொஞ்சம் வயலண்ட் பிஹேவியர்லாம் இருக்குதுன்னா இந்த எனர்ஜி வரும்போது பிரெயின் செல்லு, நியூரோ சிஸ்டம்லாம் அஃபெக்ட் பண்ணும்போது இன்னும் அதிகமாக வயலண்ட் ஆகிடுவாங்க, இன்னும் அதிகமாக கோவப்படுவாங்க. ஏன்னா அது கிளியர் ஆகுது, அந்த செல்லெல்லாம் கிளியர் ஆகின்னு இருக்குது, அந்த அழுக்கெல்லாம் வெளியே வருது. அந்த வெளியே வரும்போது அதை அதோட ரியாக்ஷன்ஸ் அப்படி இருக்கும். அவங்களால அந்த எனர்ஜி தாங்கிக்க முடியல, அதனால சம்டைம்ஸ் அந்த மாதிரி ரொம்ப வயலண்ட்டாக போகிறது, ரொம்ப கோவப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு வேளை தியானம் பண்ணுறாங்களா இருந்தால் அவங்க கொஞ்சம் காம் ஸ்டேட்டில் இருப்பாங்க. அவங்கன்னா அந்த எனர்ஜி ஓரளவுக்கு தியா மேனேஜ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இரிட்டேஷனோ இல்லை கோவம் வருதோ அவங்களுக்கு தெரியும், அப்சர்வ் பண்ணிப்பாங்க. ஏன்னா அவங்க ஆல் Meditation பண்ணிகிட்டு இருக்கனால அந்த அந்த எனர்ஜி வந்து அவங்களால தெரிஞ்சிக்க முடியும். ஓகே, நம்ம இப்படி இரிட்டேட் ஆகிறோம், கோவம் வருது, நம்ம கொஞ்சம் காமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தியானம் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் அந்த அந்த பீஸ்ஃபுல் ஸ்டேட் இருக்கிறனால they can handle the energy. இல்லைன்னா இந்த எனர்ஜியை ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஸோ இதுதான் அசென்ஷன் ப்ராசஸ்ஸு. இது வந்து எல்லாத்துக்கும் நடக்குது, பிளான்ட்டுக்கு நடக்குது, அனிமலுக்கு நடக்குது, எல்லா மனுஷங்களுக்கும் நடக்குது. ஸோ நீங்கள் அந்த காஸ்மிக் எனர்ஜியை எந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க, இப்போ வர எனர்ஜியை நீங்கள் எந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்கன்றது உங்கள் பர்சனல் சாய்ஸு. மற்றபடி மற்றதெல்லாம் நார்மலாக எப்போவுமே போகிற மாதிரி தான் போயிட்டுருக்கோம். ஸோ எனக்கு இந்த எனர்ஜி வரும்போது எனக்கு ஏற்பட்ட சிம்டம்ஸ் என்ன அப்படின்றத சொல்கிறேன். ஸோ நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண சிம்டம்ஸை தான் சொல்கிறேன். எனக்கு அந்த energy protection layer of energy கொடுக்கும்போது எல்லா சக்ராஸ்க்கும் கொடுக்குறாங்க. ஸோ ஹார்ட் சக்ராக்கு ஸ்பெஷலாக அந்த எனர்ஜி நான் ரிசீவ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, ஹார்ட் பால்பிட்டேஷன் நிறையா இருக்குது, ஹார்ட்டை எக்ஸ்பேண்ட் பண்ண மாதிரி இருக்கும், அந்த மாதிரியான பாடி சிம்டம்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. வயிறுக்கு கொடுக்கும்போது வயிறு கலக்கிறது, டைரியா, வாந்தி எடுக்கிறது அப்படின்னு. ஸோ லோவர் சக்கராவில் வந்து சுவாதிஷ்டான சக்கரத்துக்கெலாம் கொடுக்க எனர்ஜி ரிசீவ் பண்ணும்போது இந்த uterus problems like menstrual problems அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறமா முட்டி வலிக்கிறது, கை வலிக்கிறது. எனக்கு அந்த டிஎன்ஏ அப்கிரேட் அப்படின்றது பண்ணுறாங்க. பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, கம்ப்ளீட்டாக நான் என்னோடய போனே நான் ஃபீல் பண்ணுறேன். என்டையராக என் போனே எனக்கு ஃபீல் பண்ண முடியுது, என்னோடய ரிப்ஸு எனக்கு ஃபீல் பண்ண முடியுது. அது ஃபுல் பெயின், எனக்கு முதுகு வலிக்குது, முதுகில் இருக்கிற எலும்பு வலிக்கிறது எனக்கு தெரியுது, அந்த ரிப்பே வலிக்குது, என்டையராக மசில் ஃபுல்லாக வலிக்குது, உடம்புல இருக்கிற மசில் ஃபுல்லாக வலிக்குது. ஸோ எனர்ஜி வந்து ஹையாக தான் இருக்குது, ஆனால் நம்ம பாடி தாங்கிறது இல்லை. பாடி வந்து அந்த அளவு அந்த ஃப்ரீக்குவென்சி தாங்கக்கூடிய பாடி இது கிடையாது. அதனால இந்த ப்ராசஸ் எப்படி இருக்கும்னா, கொஞ்சம் எனர்ஜி கொடுப்பாங்க, ஸ்டாப் பண்ணுவாங்க. அந்த எனர்ஜி வந்து ஃபுல்லாக நம்ம உடம்புல டைஜஸ்ட் ஆகணும், கிளியர் ஆகணும், எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா திருப்பி அடுத்த டோஸ் கொடுப்பாங்க. இது யாருக்கு தெரியும், இது யாருக்கு தெரியும் அப்படின்னா நம்ம ஹையர் செல்ஃபுக்கு தெரியும், நம்ம சோலுக்கு தெரியும் எந்த அளவுக்கு எனர்ஜி தாங்கும், எந்த அளவுக்கு எனர்ஜி தாங்காது, பாடிக்கு இவ்வளோ தான் தாங்கும், அப்போ இதோட ஸ்டாப் பண்ணணும், அதுக்கப்புறமா கொடுக்கணும். இது எவ்வளோ நாளைக்கு நடக்கும்னா, இது வந்து சில பேருக்கு அவங்க அவங்களோட எப்படி அவங்க ரிசீவ் பண்ணிக்கிறாங்கன்றதை பொறுத்து, ஒரு ஒரு சோலோட சாய்ஸு.
சில பேருக்கு வந்து ஒரு மாதம் ஒரு மாதம் கண்டினியூஸாக இருக்கும், ஒரு கேப் இருக்கும், இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை ஒரு வருஷத்துக்கு, லைக் அது அவங்கவுங்க சோல் சாய்ஸ் அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ரிசீவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க அந்த எனர்ஜியை. ஆக்சுவலாக எல்லாருமே ரிசீவ் பண்ணிகிட்ருப்பாங்க. எனக்கு எப்படி ரிசீவ் ஆகிடுச்சுன்னா, எனக்கு ஒரு மாதம் டோஸ் கொடுக்குறாங்க, ஸ்டாப் பண்ணுறாங்க, ஒரு மாதம் கொடுக்குறாங்க, அப்புறமா ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸோ இந்த கொடுக்கும்போதெல்லாம் கம்ப்ளீட்டாக டயர்டாக இருக்கும், டோட்டல் டயர்ட்னஸ். நம்ம எதுவுமே பண்ணலனாலும் ரொம்ப டயர்டாக இருக்கும், ரொம்ப தலைவலிக்கும், சரியாக தலைவலிக்கும். எனர்ஜி ரொம்ப ஹெவியாக வருதுன்னாவே தலை ரொம்ப தலைவலி இருக்கும். அப்போ நான் க்ளீனாக தெரிஞ்சுக்கலாம் நிறைய எனர்ஜி வருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா சளியெல்லாம் நிறையா கொட்டுச்சு, எனக்கு சளி கொட்டுச்சு. அப்புறம் உடம்பெல்லாம் வலிச்சுது, தலை சுற்றுறது, சடனாக தலை சுற்றும், ஏன் தலை சுற்றுதுன்னே தெரியாது, தலை சுற்றும். தூங்கணும்னு தோணும், நிறைய ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணும். நான் நிறைய நேரம் தூங்கியிருக்கேன், டுவெல் ஹவர்ஸ் தேர்ட்டின் ஹவர்ஸ்லாம் தூங்குவேன். ஏன்னா எனர்ஜி ஃபுல்லாக அந்த மாதம் ஃபுல்லாக கொடுத்தாங்கன்னா அந்த மாதம் ஃபுல்லாக ரொம்ப டயர்டாக இருக்கும், ஒரு வேலை செய்ய முடியாது, ஏதோ சின்ன சின்ன வேலை செஞ்சுட்டு போய் தூங்குற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப ஹெவியாக இருக்கும். அப்புறமா அடுத்த மாதம் பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்ட் இருக்கும், கம்ப்ளீட்டாக நார்மலாக இருக்கும். நார்மலாக போய் எல்லா வேலையும் செய்ய முடியும், பெருசாக தலை வலிக்காது, ஒன்றும் இருக்காது. ஆனால் சடனாக திருப்பி இந்த எனர்ஜி வரும்போது வயிறு பெரட்டுறது, வாந்தி எடுக்கிறது, உடம்பு வலிக்குது, எல்லாம் வரும், எல்லா விதமான சிம்டம்ஸும் வரும். அந்த பிரெயின் நியூரோ சிஸ்டம்ஸ் ஆக்டிவேட் ஆகும்போதெல்லாம் எனக்கு அந்த போன் வலிக்கிறது, நியூரோ சிஸ்டம் வந்து ஃபுல்லாக வலிக்கிறது, ஹிப்பு கிட்ட வலிக்கிறது, லோவர் சக்கராஸ் எல்லாம் வந்து அந்த இடத்துல வலிக்கிறது, அதெல்லாம் எனக்கு ரொம்ப அதிகமாக நான் ஃபீல் பண்ணேன். முதுகு வலிக்கிறது ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஸோ இதெல்லாம் நடந்துச்சு. இதனால என்னோடய ஹேபிட்ஸு இதெல்லாம் எப்படி மாறுச்சுன்னா, எனக்கு வந்து இந்த டிவி பார்க்குறது, டிவி ரொம்ப பார்க்க மாட்டேன், பட்டு இந்த மூவிஸ்லாம் நான் பார்ப்பேன். ஆனால் இந்த எனர்ஜி ரிசீவ் பண்ணி கொஞ்சம் அந்த சேஞ்செல்லாம் நடக்க ஆரம்பிச்சோன்னு என்னாச்சு, இந்த மூவிஸ்லாம் பார்க்குற இன்ட்ரெஸ்ட்டே போயிடுச்சு. டோட்டலாக டிவி பார்க்குறது போயிடுச்சு. நான் வந்து நிறைய ஃபங்க்ஷனுக்கு போகிறத அவாய்ட் பண்ணிட்டேன். பத்திரிக்கை வைப்பாங்க, ஃபங்க்ஷன் கூப்பிடுவாங்க, பட் நானே என்னை ஐசோலேட் பண்ணிக்கிட்டேன். அந்த ஒன்றரை வருஷம் twenty two to twenty three எனக்கு இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட்டாக போயிட்டுருக்கு. ஸோ அந்த அந்த ஒன்றரை வருஷம் நான் டோட்டலாக நானே வந்து சில விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணுறேன். நானே நிறைய இடத்துக்கு போகிறது கிடையாது, வீட்டுக்குள்ளேயே இருக்கேன். அப்புறம் இந்த மெமரி சொன்னல, பிரெயின் செல்ஸ் க்ளீன் ஆகிறதுனால என்ன ஆகுதுன்னா நிறைய ஞாபக மறதி வந்துருச்சு. நிறைய விஷயம் மறந்துது. என் ஃபோன் நம்பர் நான் மறந்துட்டேன். அப்புறமா நிறைய பேரோட பேரெல்லாம் மறந்து போயிடும். அவங்க அவங்க ஆளுங்க அவங்க யாருன்னு தெரியும் அவங்கள பார்த்தா, பட் அவங்க பேரே ஞாபகத்துக்கு வராது. அப்புறமா கான்வர்சேஷன்ஸ்லாம் மறந்துடும், கான்வர்சேஷன்ஸ் டோட்டலாக மறந்துடும். ஞாபகப்படுத்த விட்டால் கூட அன்றைக்கி நம்ம பேசணுமே, இதை செஞ்சாங்களே, இதுன்னா சுத்தமாக எதுவும் அந்த கான்வர்சேஷன் எதுவுமே ஞாபகம் வராது. டோட்டல் நிறைய மறதி ஆகிடுது. ஸோ டோட்டலாக மறந்து போயிடுச்சு நிறையா, அந்த மாதிரி இருந்தது.
இதெல்லாம் ஆல்மோஸ்ட்டு நார்மல். இந்த அசென்ஷன் ப்ராசஸில் எல்லாருக்கும் நார்மலாக இது கை வலிக்கிறது, கால் வலிக்கிறது, மறந்து போகிறது, இதெல்லாம் வந்து நார்மலானது தான். சில பேருக்கு சிவியராக இருக்கலாம், லைக் ரொம்ப பாதிப்பு கொடுக்குற அளவுக்கு, like kidney problem or heart problem. அப்போ அந்த மாதிரி ரொம்ப சிவியராக இருந்துச்சுன்னா அது it depends upon the karma. அதனால் அந்த மாதிரி ரொம்ப சிவியராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போகணும். இல்லாத பட்சத்தில் வயிறு வலிக்குது, வாந்திக்கு, இதுக்கெல்லாம் டாக்டர்கிட்ட போகணுன்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அது நார்மலான ப்ராசஸ்ஸு. எனர்ஜி வரணும், எனர்ஜி டைஜஸ்ட் ஆகணும், டைஜஸ்ட் ஆனதுக்கப்புறமா நார்மல் ஆகும். அப்படியே அது அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அந்த எனர்ஜி கூட போக போக இன்னும் இந்த எனர்ஜி வந்து ஹையாக தான் போகுமே தவிர குறையாது. இன்னும் நிறையா எனர்ஜி ரிசீவ் பண்ணின்னு தான் இருப்பாங்க எல்லாரும். ஸோ இதுதான் ascension process and ascension symptoms. இந்த சிம்டம்ஸ் கூட இமோஷ்னலாக நிறையா விஷயங்கள் கூட நிறையா மாறுச்சு எனக்கு. ஸோ எனக்கு நிறையா எனர்ஜி ரிசீவ் பண்ணனால, ப்ளஸ் நான் நிறையா ஷேடோ ஒர்க் பண்ணியிருந்தேன் அந்த டைமில். அதனால் எனக்கு இந்த இமோஷ்னல் ரிலீஸ் நிறையா இருந்தது. ஹெவி இமோஷ்னல் ரிலீஸு, ரொம்ப சேடு, ரொம்ப ஒரு டெத் ஆகிட்டா எந்த அளவுக்கு ஒருத்தவங்களுக்கு சோகம் இருக்குமோ அந்த அளவுக்கு சோகம். ஆனால் எதுவுமே காரணம் கிடையாது. என்னோடய சோகத்துக்கு காரணமே இல்லை. நான் மனசு தான் காரணம் தேடுது, என்னத்துக்கு சோகமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசு தான் காரணம் தேடுது. ஆனால் காரணமே இல்லாமல் ரொம்ப சோகம். சில நேரத்தில் அழுக வருது, நிறைய அழுதுருக்கேன். ஆனால் அழுகைக்கு கூட காரணம் இல்லை. ஏதோ வந்து அந்த நம்மளுக்கு அந்த கிளியர் ஆகிறனால அந்த இமோஷன்ஸ் எல்லாம் கூட வந்து கிளியர் ஆகுது. நம்ம டீப் டவுன் ரொம்ப ஜென்மமாக நம்ம வச்சுட்டு இருக்கிற அந்த பெயின், சஃபரிங், ப்ளஸ் நம்மளோட இந்த ப்ரெசன்ட் லைஃப்பில் நம்மளுக்கு நிறையா பெயின் அண்ட் சஃபரிங் இருந்திருக்கும். ஸோ இதெல்லாம் கூட ரிலீஸ் ஆகுது. அதனால தான் அந்த ரொம்ப சேட்னஸ்ஸு, ரொம்ப அழுகை, காரணமே இல்லாத அழுகை, காரணமே இல்லாத சோகம், அந்த மாதிரி இருந்தது. அந்த அந்த ரிலீஸ் ஆகிட்டா எப்படி இருக்கும்னா டக்குன்னு ஃப்ரீ ஆகிடும். ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ வெயிட் கம்மியானால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எனக்கு ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஆயிருக்கு. நிறைய சோகமாக இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணுவேன், போய் தியானம் பண்ணுவேன். தியானம் பண்ணால் திருப்பி கொஞ்சம் குறையும். அப்புறமா திருப்பி தியானம் பண்ணும்போது திருப்பி நிறைய வரும். ஒரு வாட்டி ஒரு எக்ஸ்ட்ரீம் ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப ஹெவி ஆயிடுச்சு எனக்கு. கம்ப்ளீட்ல அட்மாஸ்ஃபியரே வந்து ரொம்ப ரொம்ப டென்ஸாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப சேட்னஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. டோட்டலாக என்னால் அதை ஹேண்டில் பண்ணவே முடியல. அதை ஹேண்டில் பண்ண முடியாத டைமில் வந்து எனக்கு ஒரு மெசேஜ் கிடைக்கிது, உன்னால் இந்த எனர்ஜி ஹேண்டில் பண்ண முடியல, ரொம்ப ஹெவியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் எங்ககிட்ட ஹெல்ப் கேளு.
நாங்கள் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறோம், உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் இங்கே இருக்கிறோம். ஏன்னா உன்னால் வந்து இதை வந்து இது வந்து சம்டைம்ஸ் கலெக்டிவாக கூட இருக்கும், உன்னால் பர்சனலாகவும் இருக்கும். ஸோ நாங்கள் இன்டர்ஃபியர் பண்ண முடியாது, நீ பர்மிஷன் கொடுக்காம நான் இன்டர்ஃபியர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வருது. ஸோ அதனால் நான் வந்து பர்மிஷன் கொடுக்குறேன். ஸோ எனக்கு இது வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது, இந்த எனர்ஜி என்னால் ஹேண்டில் பண்ண முடியல, ரொம்ப டென்ஸ் எனர்ஜியாக இருக்குது, அதனால் சுத்தமாக ஹேண்டில் பண்ண முடியல, ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்பிரிட் கைட்ஸு, ஏஞ்சல்ஸு, அசெண்டட் மாஸ்டர்ஸ்க்கு நான் ஹெல்ப் கேட்குறேன். ஸோ ஹெல்ப் கேட்டதுக்கப்புறமா டோட்டல் ரிலீஸு ஆல்மோஸ்ட் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆகிடுச்சு. ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி கேஜி ஏதோ வெயிட் கம்மியான மாதிரி இருக்குது. நடக்கும்போது நானே என்னமோ மிதக்கிற மாதிரி இருக்குது. நான் ஏதாவது வெயிட் குறைஞ்சிட்டேனா, அப்படி பாடி வெயிட் ஏதாவது குறைஞ்சிருச்சா அப்படின்ட்டு ஃபீல் பண்ணால் பாடி வெயிட்டெல்லாம் குறையல, பட் அந்த இமோஷன்ஸ் வந்து ஃபுல்லாக டிஸப்பியர் ஆகிடுச்சு. நம்ம உள்ளுக்கு இருந்த அந்த டென்ஸ் இமோஷன்ஸ் எல்லாம் வெளியே வந்துருச்சு. ஸோ அதனால் அந்த வெயிட் கம்மியான மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் நிறைய பேருக்கு நடக்கும். லைக் அந்த இமோஷன் ரிலீஸ் கூட இருக்கும். பாடி பெயின்ஸ் இல்லாமல் இமோஷ்னல் பாடியில் இருக்கிறதுக்கு கூட ரிலீஸ் ஆகுறது வந்து ஒரு அசென்ஷன் ப்ராசஸ் தான். ஸோ அதனால் அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க தேவையில்ல. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அசென்ஷன் சிம்டம்ஸ். இதெல்லாம் வந்து இது வந்து ஒரு நல்ல நம்ம அப்கிரேட் ஆகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் நான் ஃபீல் பண்ணிட்டேன்றதுக்காக நான் வந்து ஒரு பெருசாக அச்சீவ் பண்ணிட்டேன், நான் எல்லாம் பர்ஃபெக்ட் ஆகிட்டேன்னு இல்லை மாஸ்டர்ஸ். நான் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் தான் இருக்கேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை மட்டும்தான் நான் என்ன ஃபீல் பண்ணேன், நான் என்ன என்ன ஸ்டேட்டில் இருக்கிறேனோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது இதுக்கு மேலே இன்னும் நிறைய இருக்குது ட்ராவல் பண்ணுறதுக்கு. அசென்ஷன் வந்து இன்னும் நிறைய இருக்குது, இன்னும் இது ஒரு ஒரு லாங் ஜேர்னி. ஸோ இதை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த மாஸ்டர்ஸ்க்கு ரொம்ப thank you, Prasanthi மேடம்க்கு ரொம்ப thank you, and spirit guides and angels and my ascended masters, thank you so much.